வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள் மற்றும் ஆண்டுகளை பற்றி பார்ப்போம். முதலாவது உலகத் தமிழ் மாநாடு கோலாலம்பூர், மலேசியா, 1966ஆம் ஆண்டு. இரண்டாவது உலகத் தமிழ் மாநாடு சென்னை, இந்தியா, 1968ஆம் ஆண்டு. மூன்றாவது உலகத் தமிழ் மாநாடு பாரிஸ், பிரான்ஸ், 1970ஆம் ஆண்டு. நான்காவது உலகத் தமிழ் மாநாடு யாழ்ப்பாணம், இலங்கை, 1974ஆம் ஆண்டு. ஐந்தாவது உலகத் தமிழ் மாநாடு மதுரை, இந்தியா, 1981ஆம் ஆண்டு. ஆறாவது உலகத் தமிழ் மாநாடு கோலாலம்பூர், மலேசியா, 1987ஆம் ஆண்டு. ஏழாவது உலகத் தமிழ் மாநாடு போர்ட் லூயிஸ், மொரீஷியஸ், 1989ஆம் ஆண்டு. எட்டாவது உலகத் தமிழ் மாநாடு தஞ்சாவூர், இந்தியா, 1995ஆம் ஆண்டு. ஒன்பதாவது உலகத் தமிழ் மாநாடு கோலாலம்பூர், மலேசியா, 2015ஆம் ஆண்டு. பத்தாவது உலகத் தமிழ் மாநாடு சிகாகோ, அமெரிக்கா, 2019ஆம் ஆண்டு. 11வது உலகத் தமிழ் மாநாடு கோலாலம்பூர், மலேசியா, 2023ஆம் ஆண்டு. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.